Welcome leaders and new members. Web three உலகம் உங்களை வரவேற்கிறது. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இன்று ரேட்டிங் கம்யூனிட்டியை பற்றி பார்க்க போகிறோம். ரேட்டிங் என்பது டெலிகிராமில் மிக முக்கியமான ஒன்று. டெலிகிராம் நீங்கள் பயன்படுத்திகிட்டு இருப்பீங்க அப்படின்னா டெலிகிராமில் Star வந்து மிக முக்கியமானது. ஸோ ஏதாவது ஒரு கம்பெனியில் ஆல்ரெடி எக்ஸாம்பிள்லாம் நம்ம அந்த Star வந்து வாங்கி ஆக்டிவேட் பண்ணோம். Star கம்யூனிட்டி தனியாக இருக்காங்க, ரேட்டிங் கம்யூனிட்டி தனியாக இருக்காங்க. இப்போது Star வந்து கம்யூனிட்டி வந்து tap to earning, free time, free மணியில் லான்ச் பண்ணி எக்ஸ்சேஞ்சிலே அவங்களுடைய காயின் வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி ஒரு டாலருக்கு மேலே அவங்களுடைய காயின் வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. கரெக்டாக ஃபாலோ பண்ணவங்க நல்ல ஒரு இன்கம் வந்து இந்த Star கம்யூனிட்டியில் எடுத்தாங்க. அதை நீங்கள் மிஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா இந்த ரேட்டிங்கை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரேட்டிங் கம்யூனிட்டி வந்து மிக முக்கியமானது. இவங்களும் மிக விரைவில் வந்து எக்ஸ்சேஞ்சில் வர போகிறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் கீழே Register link கொடுத்துருக்கேன். மறக்காமல் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ரேட்டிங் கம்யூனிட்டியில் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே பாருங்கள், ஜாயின் பண்ண பிறகு ஏர்னிங் கேம்ஸ் டாப் இன்வைட்டு ப்ரொஃபைல்னு இருக்குது. கேம்ஸை டச் பண்ணிங்கன்னா மூணு கேம் கொடுத்துருக்காங்க. காம்போ டே, அதை நீங்கள் பே டச் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஃபோட்டோலாம் கொடுத்துருப்பாங்க, ஃப்ரூட்ஸோட ஃபோட்டோ. காம்போ வந்து ஒரு மூணு சரியான காம்போவை வந்து உட்கார வச்சிங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு ரேட்டிங் வந்து ஃப்ரீயாகவே கிடைக்கும். ஸோ இந்த சரியான ஆன்சர் வந்து அவங்களுடைய சோசியல் மீடியாவிலே கொடுத்துருப்பாங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து ஃப்ரீ ஸ்பின் வந்து நீங்கள் பே பண்ணிங்கன்னா அதில் கீழே டிக்கெட்டு ஒரு நாளைக்கு ஒன்று அல்லது ரெண்டு வந்து கொடுத்துருப்பாங்க ஸ்பின்னு. ஃப்ரீயாகவே நீங்கள் ஸ்பின் பண்ணிங்கன்னா அதை சுற்றி கொண்டு வந்து உங்களுக்கு ரேட்டிங் வந்து கிடைக்கும். அடுத்து கீழே பாருங்கள், கேட்ச் ஃப்ரூட்டு. இதை வந்து நீங்கள் பே பண்ணி உள்ளார போனீங்கன்னா உங்களுக்கு கீழே கூடை மாதிரி இருக்கும். அந்த கூடையை வந்து ரைட் சைடு லெஃப்ட் சைடில் தள்ளி மேலேருந்து ஃப்ரூட்ஸ் வந்து கீழே விழும். அந்த ஃப்ரூட்ஸை கரெக்டாக கூடைக்குள்ளே விழ வைக்கணும், நீங்கள் கேட்ச் பண்ணணும். அந்த ஃப்ரூட்ஸை வந்து கரெக்டாக கூடைக்குள்ளே கேட்ச் பண்ணிட்டீங்கன்னா ஒரு நிமிடம் தான் ஓடும். அந்த ஒரு நிமிடத்தில் எத்தனை ஃப்ரூட்ஸை வந்து நீங்கள் கேட்ச் பண்ணுறீங்களோ அதுக்குரிய ரிவார்டு வந்து ரேட்டிங் வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டிக்கெட் எனக்கு கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு டிக்கெட்டை நான் ரோல் டச் பண்ணோன்னா அது சுற்றி கொண்டு வந்து எனக்கு நூற்றி நாற்பது ரேட்டிங் வந்து கொடுத்து கிடச்சிருக்கு. க்ளோஸை டச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துடலாம். நெக்ஸ்ட்டு கீழே பாருங்கள், ஏர்னிங். ஏர்னிங்கில் டெய்லி டாஸ்க்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த டெய்லி டாஸ்க்கை வந்து ஜஸ்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள் ஃப்ரீயாகவே. இதில் ஒரு சிலது வந்து பேமெண்ட்டு பே பண்ண சொல்லுவாங்க, நீங்கள் அப்படி பண்ண வேண்டாம், இலவசமாகவே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெயின் டாஸ்க்கு வந்து மிக முக்கியமானது. சப்போர்ட்டு டோனு, கெட்டு ஆயிரம் tickets, connected wallet, support, subscribe to X, subscribe to YouTube channel. அவங்களுடைய சோசியல் மீடியாலெலாம் ஜாயின் பண்ண சொல்கிறாங்க. மறக்காமல் வேலெட்டை கனெக்ட் பண்ணுங்கள். அடுத்து டோன் வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும். இலவச வருமான வாய்ப்பு என்றாலும் நீங்கள் ஆக்டிவ் யூஸராக கம்பெனியில் வந்து நீங்கள் ஒரிஜினல் நம்பராக மெம்பராக இருக்கீங்களா அல்லது போட்டு ஃபாரின் கண்ட்ரிலலாம் பார்த்தீங்கன்னா ஏஐ போட்டு வச்சு ஸோ ஃப்ரீ டைம் ஃப்ரீ மணிலே அவங்க இன்கம் எடுக்கிறாங்க. அந்த ஐடிஸ் எல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு வேண்டி சம் பர்சன்டேஜ் டோன் வந்து கேட்பாங்க. இப்போ கீழே டாப்னு இருக்குது, அந்த டாப்பை டச் பண்ணினா பிகாம் எ கிங்னு இருக்குது பாருங்கள். நூறு ஸ்டாரை கொடுத்து ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ ஃப்ரீ டைம் ஃப்ரீ மணியாக இருந்தாலும் கூட நாம் ஒரு ஆக்டிவ் யூஸராக இருக்கணும் அப்படின்னு அவங்க விரும்புகிறாங்க. அதுக்கு நூறு ஸ்டாரை நம்ம பே பண்ணிட்டோம்னா ஆக்டிவ் யூஸரில் நம்ம கவுண்டிங்கில் வந்துடுவோம். ஃப்ரீயாகவே இருக்கிறவங்க கொஞ்சம் கவனக்குறைவாக இருப்பாங்க. ஆக்டிவ் யூஸராக இருந்தால் பணம் கட்டினா சரியாக ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபாரின் கண்ட்ரியில் போட்டு வச்செல்லாம் பண்ணுறதுனால ஒரு சின்ன அமௌண்ட் வந்து பே பண்ண சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த Star வாங்குவது எப்படி என்று Web three உலகம் யூடியூப் சேனலில் வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கேன். பார்க்காதவர்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ நான் நூறு Star வந்து பே பண்ணுறேன். பிகேம் ஏ கிங் வந்து டச் பண்ணோடனே நெக்ஸ்ட் பேஜ் இப்படி வருது. கன்ஃபார்ம் அண்டு பே நூறு Star வந்து இருக்குது பாருங்கள். நான் ஆல்ரெடி நூறு Star வாங்கி வச்சுட்டேன். இப்போ நான் பே பண்ணுறேன். பே பண்ணோன்னே ஸோ அங்கே பாருங்கள், என்னுடைய பேர் வந்து சென்டரில் வந்துருச்சு. மூர்த்தி ஏன்னு ட்ராப்ஸ்னு இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? இப்படி நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா நூறு Star கொடுத்து உங்களுடைய பேரும் வந்துடும். ஆக்டிவ் யூஸராக நீங்கள் இருக்கணும்னா நூறு Star வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிவிடுங்க. Star வாங்குவதை பற்றி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் கீழே Web three உலகம் யூடியூப் சேனலில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏர்னிங்கை டச் பண்ணிங்கன்னா மெயின் டாஸ்க் வந்து TON, சப்போர்ட் TON. நம்முடைய ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்கன்னா மேஜரில் மிஸ் பண்ணிட்டாங்க. எக்ஸ் எம்பரை ரொம்ப ஆவலாக ஃபாலோ பண்ணோம், அதில் நல்ல ஒரு இன்கம் எடுத்தாங்க. அந்த டைமில் மேஜர் வந்து மிஸ் ஆகிடுச்சு. அவங்க TON வந்து டிரான்சாக்ஷன் பண்ண சொன்னாங்க, அதை பண்ணாததுனால அதற்குரிய டைம் வந்து முடிந்து விட்டது. அதனால் அதில் சரியானபடி அதிக ப்ராஃபிட் எடுக்க முடியல மேஜரில். ஆனால் அந்த ரேட்டிங்கில் கண்டிப்பாக நம்ம எடுத்தே ஆகணும். சப்போர்ட்டு டோனை நீங்கள் டச் பண்ணுங்கள். ஸோ இப்படி கம்ப்ளீட் the டாஸ்க்னு வரும். அந்த டாஸ்க்கு கம்ப்ளீட் the டாஸ்க்கை டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் உங்களுடைய வேலெட் வந்து கனெக்ட் ஆகும். ஓகேங்களா? டெலிகிராமுக்குள்ளே போவோம். இங்கே பாருங்கள், ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் TON வந்து டிரான்சாக்ஷன் கீழே கன்ஃபார்ம்னு இருக்குது பாருங்கள். கன்ஃபார்ம் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் வரும். பேக் டு ரேட்டிங், மீண்டும் பேக்கை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸோ ஆக்டிவேட் ஆகிடும். ஓகேங்களா? இங்கே TON வாங்குவது எப்படி, வேலெட்டை கனெக்ட் பண்ணுவது எப்படின்று ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கேன். நம்முடைய டெலிகிராம் யூஸ் பண்ணியே ஜிபே ஃபோன்பே மூலமாக பி டு பி மூலமாக ஸோ நீங்கள் TON வந்து வாங்கலாம். ஜஸ்ட் ஒரு நீங்கள் ஒரு நூறுரூவாயிலிருந்து ஆயிரம் ரூபாய்க்கும் நீங்கள் உங்கள் பணத்து தேவைக்கு தகுந்த மாதிரி வாங்கலாம். ஒரு TON இப்போ அப்ராக்சிமேட்டாக ஒரு எழுநூறுவாய்க்கு போயிட்டுருக்கு. ஸோ TON வாங்குங்க. ஒரு TON வாங்கினாவே போதுமானது, ஆக்டிவேட் பண்ணலாம். ஸோ ஆக்டிவேட் பண்ணி TON வந்து டிரான்சாக்ஷன் பண்ணிவிடுங்க. டெய்லி டாஸ்க்கை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறது மூலிமா ரேட்டிங் வந்து எக்ஸ்சேஞ்சுக்கு வரும்போது நிச்சயமாக இதுக்குரிய ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மெயின் டாஸ்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணுங்கள். டெய்லி டாஸ்க் உண்டு. அடுத்து அந்த கேம் மூணு கேமும் நீங்கள் பண்ணுங்கள். கீழே இன்வைட்னு இருக்குது, அதில் உங்களுடைய டச் பண்ணிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுடைய ரெஃபர் லிங்க் வரும். அந்த லிங்கை டச் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ரெஃபர் பண்ணுங்கள். இப்படி தான் நீங்கள் இந்த ரேட்டிங்கை வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ அடுத்தடுத்த அப்டேட்டுக்கு Web three உலகம் யூடியூப் சேனல் அண்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனலுடைய Web three உலகம் டெலிகிராம் சேனலுடைய லிங்க்கை கொடுத்துருக்கேன். மறக்காமல் டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த அப்டேட் வந்து உங்களுக்கு கூடுதல் தகவல் தெரிவிக்கப்படும். அடுத்து ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம். நான் உங்கள் கே கே.